Welcome to Dhakshi samaiyal ஆடி மாத விருந்து. இன்றைக்கி நம்ம ஆடி மாத விருந்தில் பார்க்க போகிற சூப்பரான ரெசிபி என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். வரகரிசி. இந்த வரகரிசியை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலாம். ஃபஸ்ட் இந்த வரகரிசியை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 or 15 minutes ஊற வச்சிடலாம். வரகரிசி நல்லா 10 நிமிஷம் ஊறிட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலை செய்யலாம் வாங்க. இப்போ நான் வந்து இது குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊற்றிட்டு, அது நெய் நல்லா உருகினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு, அது கூட வந்து ஒரு 4-5 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிவிட்டு, பிரியாணிக்கு நம்ம போடுற எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு, 2 பச்சை மிளகா, சின்ன சின்ன ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அப்புறமா இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கூட செய்யலாம். ஸோ அதனால் கோஸ், பீன்ஸ், கேரட் இது மூணுமே சம அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இப்போ காயெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் லைட்டாக உப்பு போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சோயா பீன்ஸ் இதுவும் சேர்த்து ஃபஸ்ட்டு சோயா பீன்ஸ் வந்து சுடு தண்ணியில் நல்லா அலசிட்டு அப்புறம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் தனியாத்தூள் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஆஃப் லெமனை வந்து நம்ம புளிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. வரகரிசியில் செய்ய போகிறோம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கப்புறமா நம்ம வரகரிசி வந்து எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ அதே கப் அளவில் வந்து 2 அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா லைட்டாக தூவி விட்டுட்டு அந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அந்த வரகரிசியோட தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அந்த வரகரிசியை மட்டும் எடுத்து போட்டால் போதும், அவ்வளோதான். சூப்பரான சுவையான டேஸ்டியான வரகரிசி தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து இது வரகரிசியாக இல்லை ரைஸானே தெரியாத அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டுருக்கிறதால உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடிடலாம். நான் வந்து ஒரு 5 விசில்ஸ் விடுறேன், அவ்வளோதான். 5 விசில் முடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அழகாக குக் ஆகிருந்துச்சு. ஸோ உண்மையிலே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you.